உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
முதல் ராசி அப்படின்னா மேஷ ராசி. அந்த மேஷ ராசியில கிரகங்களின் ராஜாவான சூரிய பகவான் உச்சம் பெறும் காலம். அதாவது வந்து நம்ம வந்து உச்சம் பெற சூரியன் பலம் பெறதுனால தான் அந்த காலம் கோடை காலம் அப்படின்ற மாதிரி எடுக்கிறோம் நம்ம.
ஓகே. ம்.
ஏன்னா அந்த காலத்துல இதை பேஸ் பண்ணி தான் எந்தெந்த பருவங்களில் எந்த மாதிரி விவசாயம் பண்ணணுன்ற வரைக்கும் எல்லாமே எழுதி வச்சிருக்காங்க.
ம். ம்.
தங்கம் விலை வந்து பிப்ரவரி மாதம் 2024 பிப்ரவரியிலிருந்து ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி கணிச்சு சொன்னோம்.
ம்.
அதே மாதிரி இப்போது வரலாறு காணாத உச்சத்துக்கு வந்து தங்கம் போயிடுச்சு.
ஆமா.
நம்ம இந்த வருஷம் தங்கம் விலை ஏறும்னு தெரிஞ்சால் நம்ம முன்னாடியே வாங்கி வச்சுக்கிறதுக்கு, தங்கம் குறைவாக இருக்கும்போது தங்கம் வாங்கிக்கலாம்.
ம்.
இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கிற நேரத்தில் தங்கம் வந்து உச்சகட்டத்துக்கு போயிடும். அதே மாதிரி இன்னும் மே மாதம் வரைக்கும் தங்கம் விலை குறைய ஆரம்பிக்கும்.
குறைய ஆரம்பிக்கும்.
இயற்கை சீற்றங்களால் பெரிய அழிவு இருக்கும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி முன்னாடி வந்து கொரோனா மாதிரியான புதிய நோய் தாக்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஒரு குறிப்பிட்ட பகுதி வந்து அழிவுக்குள்ளாகிறது, நிலநடுக்கங்கள் வர்றது.
ம். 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 ம்.
இதுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் நரசிம்மர் வழிபாடு. செவ்வாய்க்கிழமையில சனிக்கிழமையில அர்ச்சனையோ இல்லை அது ஹோமங்களோ செய்யும் பொழுது நிச்சயம் இந்த உலகில் ஜோதிடத்தால் உலகத்துக்கு வரக்கூடிய தீமைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
வாய்ப்புகள் இருக்கு. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு புவனேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் குறுஞ்செய்தி வடிவத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்க ஆதன் செயலியை இப்போவே டவுன்லோட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு. ஆதன் ஆன்மீகத்தில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்தில் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆங்கில புத்தாண்டு தொடர்ந்து இப்போது சித்திரை 1, அதாவது தமிழ் வருடப்பிறப்பு வந்து பிறக்க போகுது. இது எப்படி இருக்க போகுது, உலகத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம கூட வந்துட்டு ஷேர் பண்ணுறதுக்காக நம்மிடையே வந்து இணைஞ்சிருக்காங்க விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன் சார் அவர்கள். முதல்ல அவங்கள வரவேற்றலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
சார், இப்போ வந்து ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கும் போது வருட பிறப்பு அப்படிங்கிறதால நிறைய பேர் வந்து அது எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. உலகத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் 12 ராசிகளுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு பொதுவான தகவல்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கிறதால இன்னுமே நமக்கு ஸ்பெஷலான ஒரு ஒன்று தான். ஸோ இதில் வந்து உலகத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதில் குறிப்பாக இப்போ நேயர்கள் எதிர்பார்க்கறது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பொருளாதார நிலை எப்படி இருக்க போகுது, தங்கம் விலை எப்படி இருக்க போகுது, அப்புறம் ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இயற்கை சீற்றங்கள் என்ன மாதிரி நிலையை நமக்கு கொடுக்க போகுது அப்படின்ட்டு எப்படி இருக்க போகுது சார்?
பொதுவாகவே நம்ம இந்த ஆங்கில வருட பலன்கள், அப்புறம் இந்த ஒரு ஒரு குருப்பெயர்ச்சி பலன்கள், இது எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருந்தாலும் தமிழ் புத்தாண்டு தான் ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு விஷயம். ஆங்கில புத்தாண்டு அந்த கேலண்டர் இயர் அந்த வச்சுக்கிறாங்க.
ஸோ தமிழ் புத்தாண்டுன்றது வந்து சூரியன் வந்து எப்போ மேச ராசிக்கு, அதாவது காலப்புருஷ தத்துவப்படி முதல் ராசி அப்படின்னா மேஷ ராசி. அந்த மேச ராசியில கிரகங்களின் ராஜாவான சூரிய பகவான் உச்சம் பெறும் காலம். அதாவது வந்து நம்ம வந்து உச்சம் பெற சூரியன் பலம் பெறதுனால தான் அந்த காலம் கோடை காலம் அப்படின்ற மாதிரி எடுக்கிறோம் நம்ம.
ஓகே. ம்
ஸோ அந்த சயின்டிஃபிக்காக ஜோதிடம் எப்படி இயங்குது அப்படின்றது வந்து நம்ம தமிழ் புத்தாண்டை வைத்து எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அந்த காலத்தில் இதை பேஸ் பண்ணி தான் எந்தெந்த பருவங்களில் எந்த மாதிரி விவசாயம் பண்ணணுன்ற வரைக்கும் எல்லாமே எழுதி வச்சுருக்காங்க.
ம் ம்
ஸோ இப்போது இந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்ற நடக்கும் பொழுது எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த வருடம் நமக்கு வந்து நல்லபடியாக அமையுமா, நம்ம வாழ்க்கையில் இதுக்கு மேலே ஒரு முன்னேற்றம் வருமா அப்படின்னு.
ம் ம்
ஸோ அதை வந்து அந்த நேரத்துக்கான அந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கும் நேரம், அதுக்கப்புறம் மற்ற முக்கிய கிரக நிலைகள், இதை பேஸ் பண்ணி அவங்களுடைய வருடம் எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து நம்மளால் கணிக்க முடியும். அப்படி பார்க்கும்போது ஒரு பக்கம் நம்ம எல்லோருக்குமே சாதாரணமான அவங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதா, உலகியல் நிகழ்வுகள் எந்த மாதிரி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம்.
ம் ம்
ஏன் உலகியல் நிகழ்வுகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ பார்த்தோம்னா தங்கம் விலை வந்து பிப்ரவரி மாதம் 2024 பிப்ரவரியிலிருந்து ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி கணிச்சு சொன்னோம்.
ம்.
அதே மாதிரி இப்போது வரலாறு காணாத உச்சத்துக்கு வந்து தங்கம் போயிடுச்சு.
ஆமா ஆமா.
இதெல்லாம் வந்து நம்ம முன்னாடி இந்த உலகியல் ஜோதிடன் மூலியமாக கணிச்சு தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம இந்த வருஷம் தங்கம் விலை ஏறும்னு தெரிஞ்சால் நம்ம முன்னாடியே வாங்கி வச்சுக்கிறதுக்கு, தங்கம் குறைவாக இருக்கும்போது தங்கம் வாங்கிக்கலாம்.
ம் ம் ம்.
இல்லை இப்போ ஏறி இருக்கு, திரும்ப எப்போ குறைஞ்சா நம்ம வந்து தங்கத்தை வந்து அதை எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்கும்.
அதுதான் இப்போ நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஏன் அப்படின்னா இப்போ உச்சக்கட்ட நிலை 53 இன்று இன்னையோட நேற்று முந்தா நேற்று வந்து 52,000 இருந்து இன்னைக்கு 53,000 போயிருக்கு.
2000 2000.
ஸோ இது வந்து இப்போ இந்த நேரத்தில் திருமணம் வச்சிருக்கிறவங்களுக்கு இல்லை வேறு ஏதாவது சுபகாரியங்களுக்கு தங்கம் வாங்கணுன்றோம் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழல்.
ம்.
அதனால் தங்கம் எப்போ விலை கம்மியாக இருக்குதோ அப்போ வாங்கி வச்சுக்கிறது தான் நல்லது. இல்லை அதுக்கான தங்கம் அதிகமாகும்போது அதுக்கான பணத்தை சேமிக்கிறது தான் நல்லது.
ஓகே.
ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது முதல்ல வந்து இந்த ப்ரெடிக்ஷன் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதை நம்ம கொடுத்துருவோம்.
கண்டிப்பா.
தங்கம் விலை எப்படி என்ன ஆகும்னா, இப்போ வந்து இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கிற நேரத்தில் தங்கம் வந்து உச்சகட்டத்துக்கு போயிடும்.
ம் ம்.
அதே மாதிரி இன்னும் மே மாதம் வரைக்கும், மே மாதம் முடியும் பொழுது மட்டும், மே மாத பிற்பகுதியில் தான் தங்கம் விலை குறைய ஆரம்பிக்கும்.
குறைய ஆரம்பிக்கும்.
ஆனால் பழைய நிலைமைக்கு வருமானது எல்லாரும் எதிர்ப்பு. ஏன்னா முன்ன வந்து 46 47 சம்திங் இருந்தது.
ஆமா. ஆ. ம் ம்.
இப்போ வந்து பார்த்தோம்னா 53 வந்துடுச்சு. ஸோ இந்த பழைய நிலைமைக்கு வருமா அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஆனால் இப்போ இருக்கிற நிலைமை கண்டினியூ ஆகாது.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ இந்த மே மாதம் 15 மே மாத பிற்பகுதியில் தங்கம் விலை குறைய வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்.
அதே நேரத்தில் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம் தங்கம் வந்து மிகவும் குறைந்த நிலை, அதுதான் லீஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னா அதுதான் அதிகபட்சம் எவ்வளோ குறையும் தங்கம் அப்படின்னா வர்ற ஆகஸ்ட் செப்டம்பரில் என்ன ரேட் இருக்குன்னு பார்க்கணும்.
ஓகே. ம் ம். ம். ஓகே. ம் ம்.
ஓகேங்களா? அதுதான் வந்து லீஸ்ட் ப்ரைஸ். இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் திரும்ப தங்கம் விலை ஏற ஆரம்பிச்சிடும்.
ம் ம். செப்டம்பருக்கு அப்புறம்.
ஆமாம், ஆகஸ்ட் செப்டம்பருக்கு திரும்ப தங்கம் விலை ஏற ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஜனவரி பிப்ரவரியில் வந்து திரும்ப அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு.
அதனால் வந்து தங்கம் இப்போ விலை ஏறி இருக்குன்னு ரொம்ப பயப்பட வேண்டாம். தங்கம் இன்னைக்கு இருக்கிற நிலையில கண்டினியூவாக இருக்காது, வாய்ப்பில்லை.
ஓகே. ம் ம்.
இது வந்து உலகில் ஜோதிட ப்ரெடிக்ஷன். இதை அப்படியே நம்ம திரும்பி அதை குறைச்சி எப்போ குறையும் அப்படின்னும் போது அதனுடைய அதிகபட்ச குறைவு அப்படின்றது ஆகஸ்ட் செப்டம்பரில் எதிர்பார்க்கலாம்.
ம்.
ஆகஸ்ட் செப்டம்பருக்கு அப்புறம் திரும்ப அது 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 கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக வாய்ப்பு இருக்குது.
மறுபடியும் அதிகமாயிடும்.
அதனால் வந்து இன்னைக்கு தங்கம் விலையை பற்றி பயப்படாது. இன்னைக்கு தங்கம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. தங்கம் வாங்குறதை நிறுத்தி வைங்க. ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த பீரியடில் கொஞ்சம் உஷாராயிட்டு பிளான் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்கிக்கிறது நமக்கு சேஃப்.
பிளான் பண்ணி வச்சுக்கிட்டா. ஓகே.
அடுத்து உலகியல் ஜோதிடத்தில் உலகத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
அப்படி பார்க்கும்போது இந்த உலகில் தமிழ் புத்தாண்டு தொடங்கக்கூடிய நேரம் வந்து நம்ம முக்கியமாக எடுக்க வேண்டியிருக்கு.
ம் ம்.
தமிழ் புத்தாண்டு தொடங்கக்கூடிய நேரம் எடுக்கும் பொழுது எப்பயுமே ஒரு தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது அப்படின்னா அன்றைய கிரக நிலை கொஞ்சம் அதுக்கு முன்னாடியே மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது. இது முக்கிய கிரக நிலைகள்னா அந்த இது சொல்லுவோம், வருட கிரக நிலைகள்லாம் மற்ற விஷயங்கள்லாம் அதாவது நெடு நாட்களாக இருக்கிறதெல்லாம் முன்னாடியும் நடக்க வாய்ப்பு இருக்குது.
ம் ம்.
அதே மாதிரி அதற்கு பின்னாடியும் அந்த 3 மாதத்துலேருந்து 6 மாதம் ஒரு வருடம் அந்த வருடத்துக்குள்ளே அந்தந்த குறிப்பிட்ட காலங்களில் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கிற நேரம் அந்த அளவுக்கு சாதகம் இல்லாத நேரம் அப்படின்னு சொல்லலாம்.
ஓ.
ஓகேங்களா? அந்த அளவுக்கு சாதகம், அதாவது சூரியன் வந்து மேசராசியில சஞ்சரிக்கிற நேரம் வந்து மற்ற கிரக நிலைகளையும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அந்த அளவுக்கு சாதகம் இல்லாத ஒரு புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு. இந்த குரோதி வருடம்ன்றது அந்த அளவுக்கும் ஒன்றும் பெரிய அளவு நன்மை தரக்கூடிய ஆண்டு கிடையாது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் இயற்கை சீற்றங்களால் பெரிய அழிவு இருக்கும்.
ம் ம் ம்.
அதே மாதிரி முன்னாடி வந்து கொரோனா மாதிரியான புதிய நோய் தாக்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே நேரத்தில் பெரிய பெரிய விபத்துக்கள், ஒரு குறிப்பிட்ட பகுதி வந்து அழிவுக்குள்ளாகிறது, நிலநடுக்கங்கள் வர்றது, தொழிற்சாலைகள், சுரங்கம், இந்த மாதிரி விஷயத்தில் வந்து பெரிய அழிவுகள் ஏற்படுறது, பெரிய பாதிப்புகள், விபத்துக்கள் ஏற்படுறது, பெரிய ஆக்சிடென்ட்ஸ்.
ம் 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 ம்
இப்போ இது என்ன மாதிரியான ஆக்சிடென்ட்னா, டிரான்ஸ்ஃபார்மர் வெடிக்கிறது, அப்புறம் ரயில் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து தண்டவாளத்தில் பிரச்சனை ஆகிட்டு ரயில் கவிழ்வது, இந்த மாதிரியான விஷயங்கள்.
ஓகே.
என்ன மாதிரியான நோய் அப்படின்னு கண்டுபிடிக்காத முடியாத ஒரு நோய்கள் பரவுவது, அது ஒரு மாசாக இருக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்.
ம் ம் ஓகே.
அதுக்கப்புறம் பிரிட்ஜஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பிரிட்ஜில் வந்து பிரச்சனை வந்து செல்ஃபோன்
ம்
டவர், அப்புறம் எலக்ட்ரிசிட்டியில் மின்சாரத்துறையினால் பாதிப்பு வர்றது, திடீர்னு வந்து டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்லாம் வெடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர், அதனால் அழிவு, குறிப்பிட்ட ஒரு பாம்பிளாஸ்ட் பண்ணுறது, ஒரு குறிப்பிட்ட பகுதி மேலே பாம்பிளாஸ்ட் பண்ணி நிறைய சேதங்கள் வருவது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் ஏன்னா இது வந்து பயப்படக்கூடிய அளவுக்கு எதிர்மறையாக சொல்கிறோமே அப்படின்னு நினைக்க வேண்டாம்.
ம் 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 கவனமா இருக்கணும்.
இதெல்லாம் நமக்கு ஒரு எச்சரிக்கை உணர்வு, நம்ம கவனமாக இருக்கணும். இந்த மாதிரியான காலகட்டங்களில் இந்தந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். இப்போ எப்படி நம்ம தங்கம் வந்து இப்போ விலை ஏறுது, உச்சத்தில் இருக்குது, வெயிட் பண்ணுங்கள் குறையும் அப்படின்ற மாதிரி அது ஒரு பாசிட்டிவான விஷயமும். ஸோ அதே மாதிரி இயற்கை சீற்றங்கள் இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ப்ரிடிக்ஷன்ஸ்.
ம் ம்
அதே நேரத்தில் இந்த வருடம் மழை காலத்தில் மிகப்பெரிய சேதங்கள் வரும்.
ஓ.
நீரால் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி மூழ்கிறது. இது எந்தெந்த அதில் அதிகமாக பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, பாம்பே, ஆந்திரா, இந்த மாதிரி அதான் மகாராஷ்டிரா, இந்த மாதிரி ஏரியாலாம் வந்து அதிகமாக நீரால் பாதிக்கப்படக்கூடிய நிலை இருக்குது. ஸோ இந்த வருடத்துக்கு இந்த மாதிரி இயற்கை சீற்றங்களால் பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால நமக்கு என்ன பரிகாரம் சார் பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் நரசிம்மர் வழிபாடு.
ம்
இந்த நரசிம்மர் வழிபாடை வந்து நம்ம பண்ணும் பொழுது, அதாவது வந்து என்ன சார் உலகத்துக்கே நடக்குதுன்றீங்க, நம்ம இது வெறும் நரசிம்மர் வழிபாடை வந்து ஏதோ ஒரு கோயிலில் பண்ணுறதுனால அது சரியாயிருமா? ஏன்னா எல்லா கோயிலும் தினமும் பூஜை நடந்துட்டு தானே இருக்குது.
கண்டிப்பா.
கரெக்ட். எந்த கோயிலாக இருந்தாலும் அவங்க பூஜை, அது நரசிம்மர் கோயில் இருக்குது, அதுக்கு பூஜை பண்ணிட்டு தானே இருப்பாங்க. ஸோ இதுக்கு ஒரு மாசா எல்லா இடத்துலையும் இப்போ வந்து அதிகபட்சமாக இப்போ ஒரே நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இந்த மாதிரி பூஜை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் மாசாக செய்யும் பொழுது பல ஆலயங்கள்லாம் ஒருங்கிணைந்து, பல நரசிம்மர் ஆலயங்கள்லாம் ஒருங்கிணைந்து இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த உலக நன்மைக்காக நம்ம இந்த பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கி அன்று நரசிம்மருக்கு முக்கியமாக வியாழக்கிழமையில் இல்லை செவ்வாய்க்கிழமையில சனிக்கிழமையில் நரசிம்மருக்கு அர்ச்சனையோ இல்லை அது ஹோமங்களோ செய்யும் பொழுது நிச்சயம் இந்த உலகில் ஜோதிடத்தால் உலகத்துக்கு வரக்கூடிய தீமைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
வாய்ப்புகள் இருக்கு. Okay sir. இதில் வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. உலகத்தில் நிறைய மாற்றங்கள், இந்த நோய் தொற்று வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் தங்கம் விலை வந்து அந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாசத்துல குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க. இயற்கை சீற்றங்கள் வேற ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
இயற்கை சீற்றங்கள்லாம் இதுதான். அந்த பூமி அதிர்ச்சி,
எவ்வளோ? ம்.
பெரிய அளவுக்கு ஏதோ ஒரு விபத்து, அதனால் அழிவுகள்.
இந்த பங்கு சந்தையெல்லாம் எப்படி இருக்கும் சார் அது?
இந்த பங்கு சந்தையெல்லாம் இந்த வருஷம் நார்மல் தான். பங்கு சந்தையில் வந்து பெரிய அளவு உச்சமெல்லாம் கிடையாது.
ம்.
பட் வந்து தங்கம் விலை வந்து இனி வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ம் ம் ம்.
இன்னைக்குன்னு நான் இந்த வருட ப்ரிடிக்ஷனுக்குன்னு சொல்லலை, தங்கம் வாங்குறவங்க முடிஞ்ச வரைக்கும் அடுத்த வருடத்துக்குள்ளே எவ்வளோ முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ வாங்க முடியுமோ வாங்கிக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா இந்த வருடம் அடுத்த வருடம் இன்னும் ஒரு 4-5 வருடங்களில் தங்கம் வந்து 1 லட்சம் ஒரு 80,000 1,00,000 வரை தொடக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும்.
ஓகே.
இப்போ இருக்கிறதுக்கு அப்படியே 2 மடங்காக மாறக்கூடிய நிலை எப்போ இன்னும் ஒரு 4-5 வருடங்களில்.
ம் ம்.
ஸோ அதனால் வந்து இந்த வருடம் போன வருடம் வாங்கியிருந்தால் ஓகே, இல்லை வாங்கணும்னு ஆசை இருக்கிறவங்க இந்த வருடத்தில் கடன் வாங்கியாவது வாங்கிக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா தங்கம் விலை வந்து இனி உச்சக்கட்டத்தை நோக்கி, ஆமாம் உயரத்துக்கு தான் வாய்ப்பு இருக்குது, உச்சக்கட்டத்தை நோக்கி தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இனி வரும் காலங்களில்.
உயரத்துக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு. ம் ம்.
அடுத்து ஒரு 2லிருந்து 5 வருடத்துக்குள்ள ஒரு உச்சக்கட்டத்தை தங்கம் அடைஞ்சுவிடும்.
ம் ம் ம். ஓகே.
அதுக்கப்புறம் திரும்ப குறைய ஆரம்பிச்சிடும். இன்னும் 4-5 வருடத்துக்கு பின்னாடி தங்கம் விலை குறைய ஆரம்பிச்சிடும்.
ம் ம்.
ஸோ அதனால் வந்து தற்போதைய காலகட்டத்தில் நீங்கள் இந்த விலை உயர்வதற்கு காலமாக இருக்கிறதுனால தங்கம் வாங்கி வைத்துக் கொள்வது நல்லது. ஆமாம்.
Okay sir. இதே போல் இப்போ இந்த அரசியல் களம் வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. இந்த அரசியல் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும்?
ம் ம் ம்
அதை
அரசியல் ப்ரிடிக்ஷன் தமிழ்நாட்டை விட நம்ம மத்திய தேர்தல் தானே சொல்கிறீங்க. அப்படி பார்க்கும் பொழுது அடுத்து தற்போது என்ன கட்சி மத்தியில் ஆண்டு கொண்டு இருக்கோ அந்த கட்சியே திரும்பவும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ம். வரத்துக்கான வாய்ப்பு. ம் ம் ம்.
பிரதமர் வேட்பாளர் வந்து முன்னிறுத்தப்படக்கூடியவர் பிற்காலத்தில் மாற்றப்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு.
இருக்கு.
அவர் வெற்றி அடைந்தாலும் வேறு ஒரு பிரதமராக ஒருவர் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
ம்
ஆனால் 100% இப்போ எந்த கட்சி வந்து ஆளுமையில் இருக்கோ அதே கட்சி மீண்டும் ஆட்சி பிடிக்கும்.
ம். ஆட்சியை பிடிக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
Okay sir. இதனால ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா? வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது மாற்றங்கள் இருக்கும்?
இல்லை, இனி வந்து இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி மற்ற விஷயங்கள்லாம் ஒரு அசுர வேகத்தை போல இருக்கும், அசுர வளர்ச்சியாக இருக்கும்.
ம்.
இந்தியா பொதுவாக வந்து உலக நிகழ்வுகளில் வந்து பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட காலங்களில் வந்து உலகத்துக்கே பிரச்சனையாக தான் இருந்துச்சு. இப்போ கொரோனா காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா நாடுக்குமே வீழ்ச்சி அடைஞ்சது.
எல்லாம். ம்.
அதற்கப்புறம் நிறைய சறுக்கல்கள். நம்ம ஏற்கனவே கொரோனா வேக்சின் பற்றியும் சொல்லியிருந்தோம் ப்ரிடிக்ஷனில்.
அப்புறம் கொரோனா வேக்சினால் பிற்காலத்தில் பாதிப்பு உண்டு. இப்போ நிறைய பேருக்கு அந்த வேக்சின் போட்டனாலையும் பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அவங்களாம் அதற்கான, ஏன்னா பிரச்சனை தெரிஞ்சால் அதை சரி பண்ணிக்க முடியும். இது யாரையும் பயமுறுத்துறதுக்காகல. ஸோ கொரோனா வேக்சின் போட்டவங்களாம் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு, நம்ம சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது முன்னெச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு ஒரு நடவடிக்கையாக இருக்கும். அதே மாதிரி இனி பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து ஒரு அசுர வளர்ச்சியை பெறும். இந்த வருடம்னு மட்டும் கிடையாது, அடுத்த ஆட்சி அமைஞ்ச பின்னாடி பொருளாதார நிலை, ஏன்னா பேசிக்காக இருக்கிறதெல்லாம் மேக்ஸிமம் கரெக்ட் ஆகிடுச்சு.
பேர். ம்.
ஓகேங்களா? எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு வீடுன்னு இருந்தால் அங்கே கழிவறையும் இருக்கும், சமையலறையும் இருக்கும், பூஜை அறையும் இருக்கும்.
ம். கண்டிப்பா.
ஓகேங்களா? அப்படின்னு ஒரு நாடுன்னு இருந்தால் அதில் வந்து கஷ்டப்படக்கூடியவர்களும் இருப்பாங்க, நல்ல நிலையில் இருக்கக்கூடியவர்களும் உச்ச நிலையில் இருக்கக்கூடியவர்களும் இருப்பாங்க.
ம்.
ஸோ நம்ம வெறும் கஷ்டப்படுற நிலையில் கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறாங்க மட்டும் பார்த்துட்டு இருந்தால் நாட்டின் வளர்ச்சியை பார்க்க முடியாது.
ஓகே.
ஓகேங்களா? ஆனால் கஷ்டப்படுபவர்களிருந்து நான் சாதாரண நிலையிலிருந்து, ஏன்னா முன்னெல்லாம் கூரை வீடாக இருந்த ஒரு காலகட்டம், ஒரு 10-20 வருடம் ஆட்சிகள் மாறி இருக்கலாம். அப்படி இருந்தது எந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு முன்னேற்றம். இன்னைக்கு இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு 1 GB internet use பண்ண ஒரு மாதத்துக்கு 250 ரூபாய் செலவாகும்.
ம். ம்.
ஸோ இன்றைக்கி ஒரு நாளைக்கு 2 GB 5 GB வரைக்கும் யூஸ் பண்ணுறோம்.
ஆமா.
அதே மாதிரி ஓலா யூபர் கார்லாம் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கார் வந்து ஒரு நார்மல் பர்சன் யூஸ் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம்.
ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
காரில் போகிறது கனவாக தான் இருக்கும் நிறைய.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா அதுதான் பொருளாதார நிலை, நம்ம இந்தியோட பொருளாதார நிலை அப்படி தான். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் காரில் போகலாம் அப்படின்ற நிலைமை, அதுவும் குறிப்பிட்ட குறைந்தபட்ச
ம். ம். தொகையில வந்து.
தொகையில் வந்து போக முடியும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு இந்தியா மாறி இருக்குன்னா இந்த 10 வருட வளர்ச்சி இந்த அளவுக்கு இருக்குது.
ம். ஓகே.
அப்போது இந்த வளர்ச்சிகள் வந்து பிற்காலத்திலையும் வரும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம நாடு எந்த அளவுக்கு போகும். அதனால் வந்து இது பொருளாதார ரீதியாகவும் கணிப்பு மட்டும் கிடையாது, ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது இனி ஆட்சி அடுத்த ஆட்சி அமையும் போது இந்தியா மிகப்பெரிய அசுர வளர்ச்சியை பெறும்.
அசுர வளர்ச்சி பெறும் சரி.
ஆமாம்.
Okay sir. இந்த பதிவுல பார்த்தீங்கன்னா, உலகத்துல வந்து என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது இந்த தமிழ் வருட பிறப்புக்கு அப்புறம் அப்படிங்கிறத பத்தி நீங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தீங்க.
ம்.
மக்களுக்கு நிச்சயமா வந்து ஒரு பயனுள்ள தகவல் தான் நீங்க கொடுத்துருக்கீங்க சார். இதே மாதிரி வேற ஒரு பதிவுல மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி சார்.